ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Madurai Ammaponnu samayalல இன்றைக்கி அரைக்கீரை கடையல் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு நான் ஒரு கட்டு அளவு வந்து அரைக்கீரை எடுத்திருக்கேங்க. இந்த அரைக்கீரையில் வந்து நிறைய இரும்பு சத்து நிறைய இருக்குது. அதனால் கீரை வந்து வாரத்துக்கு கண்டிப்பாக ஒரு ரெண்டு மூணு நாளாவது கண்டிப்பாக இது சேர்த்துக்குங்க. அரைக்கீரையில் நிறைய அயன் நிறைய இருக்குது. இதை நல்லா ரெண்டு ட்ரிப் வாஷ் பண்ணிட்டு வந்துடலாங்க. வாஷ் பண்ணுறப்ப வாசி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மேலாப்பில் எடுத்து எடுத்து எடுத்துடணுங்க. இல்லைன்னா அடியில் நிறைய மண் நிற்கும். அதனால் நான் வாஷ் பண்ணி மேலாப்பில் எடுத்துட்டேன். அலசின கீரையை அள்ளி வச்சுருங்க. இதில் ஒரு தக்காளி எடுத்து இந்த நடுவில் உள்ள வெள்ளையை மட்டும் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு அஞ்சாறு பூண்டுங்க, வெள்ளை பூண்டு, ஒரே ஒரு பச்சை மிளகாங்க. புளிங்க உங்களுக்கு சேர்க்கணும் அப்படின்னா சேர்த்துக்குங்க. ஏன்னா தக்காளியில் வந்து புளிப்பு அவ்வளோவா இருக்காது. அதனால் கொஞ்சமாக நான் வந்து புளி சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா மூடி வச்சிடலாங்க. இது நல்லா குழைய வேகட்டும். இது நல்லா குழைய வேகட்டுங்க. பாருங்கள், இந்த அளவு வந்து நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நல்லா இந்த காம்பு பகுதியெல்லாம் நல்லா இந்த வெந்துருச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. இது கொஞ்சம் ஆறணும். இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் சேர்க்கணுங்க இதை. இப்போ இது ஆறிடுச்சுங்க. இந்த ஆறுனதை வந்து நம்ம மிக்சி ஜாடியில் வந்து சேர்த்துடலாங்க. இந்த வெள்ளைப்பூண்டு வேகணும், இந்த இதெல்லாம் வேகணுங்க. வெந்ததுக்கப்புறம் இதை நல்லா ஆறுனதுக்கப்புறம் காம்போடு சேருங்க. அப்போ தான் வந்து காம்போடு சேர்த்திங்கன்னா தான் உங்களுக்கு முழு சத்து நமக்கு கிடைக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு கல்லுப்புங்க. இப்போ இதை பல்ஸ் மூடில் வச்சு அரைச்சிட்டு வந்துடலாங்க. இது ரொம்ப நல்லா பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கரகரப்பாக தாங்க இருக்கணும். இது பாருங்கள், நான் பல்ஸ் மூடில் தான் விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தேன். உங்களால் கடைய முடியும் அப்படின்னீங்கன்னா அந்த சூட்லேயே வந்து இந்த தண்ணியை நல்லா வடிச்சிட்டு இதை நல்லா கடைஞ்சி விட்ருங்க. கடையிறது தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட மத்து இல்லை, அதனால் வந்து நான் பல்ஸ் மூடில் இதை எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இதுக்கு ஒரு பா தாளிப்பு பார்த்துடலாங்க. இப்போ இப்போ இதை ஒரு ஏனத்துக்கு மாற்றிடலாங்க. இப்போ இதை ஏனத்துக்கு வந்து ஷிஃப்ட் பண்ணியாச்சுங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு பார்த்துடலாம். அந்த கீரை கடாயவே நான் கழுவிட்டேங்க. இப்போ நல்லெண்ணெய் விட்டுடலாங்க. இதில் நல்லெண்ணெயில் ஊற்றி செய்யுங்க. கீரைனால கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாங்க. கொஞ்சோண்டு உளுந்து போட்டுக்கலாங்க. இப்போ ரெண்டு வரமிளகா போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம தாளிச்சதை வந்து இந்த கீரையில் வந்து சேர்த்துடலாங்க. பாருங்கள், நம்ம கீரை வந்து சூப்பராக நம்ம கடையல் வந்து ரெடி பண்ணியாச்சு. இதை வந்து சூடான சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட்றப்ப நமக்கு வந்து ஃபுல்லாக இது வந்து நல்லா இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், இதில் ஃபுல்லாக சத்தாகவும் இருக்கும். நம்ம வாரத்துக்கு கண்டிப்பாக ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து கீரை கொடுங்க. நீங்கள் இப்போ குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த மிளகா மிளகா போட்டோம் பார்த்தீங்களா, அதை வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. இந்த தாளிப்பு மட்டும் போட்டால் போதுங்க. Thank you for வாட்சிங்.